வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, வெள்ளை சோள மா சோளத்தில் வந்து மாவு அரைச்சி வச்சுருக்கிறேன். வெள்ளை சோள மாவு அதில் வந்து சப்பாத்தி செய்ய போகிறேன். இந்த காய்கறியெல்லாம் போட்டு இந்த வெந்தயக்கீரை ஒரு கட்டு வெந்தயக்கீரை கழுவி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். வெந்தயக்கீரையும் ஒரு கட்டு. இப்போ வெந்தயக்கீரையெல்லாம் நிறையா கிடைக்கிது. வாங்கி இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு பில்லெல்லாம் எடுத்துகிட்டு மஞ்சள் மஞ்சளாக இருந்தால் மஞ்சளையும் எடுத்துகிட்டு, மஞ்சளாக இருக்கிற பழுப்பு கீரையெல்லாம் போடக்கூடாது, எல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெந்தயக்கீரை ஒரு கட்டு. பார்த்திங்கன்னா பரங்கிக்காய் பரங்கிக்காய் வந்து ஒரு இரநூறு கிராம் திருகி வச்சுருக்கிறேன். இதில் வந்து சில்லி பேஸ்ட் ப்ளேஸ் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கிறேன். கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, ஒரு கால் ஸ்பூன் வந்து மிளகா பொடி வச்சுருக்கிறேன். சீரகம் ஒரு டீஸ்பூன் வச்சுருக்கிறேன் சீரகம். இந்த சப்பாத்தி ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சோள மாவு சப்பாத்தி. நான் ஏற்கனவே சோள மாவு, கம்பு, ராகி, கவுனி அரிசி எல்லாத்தையும் உங்களுக்கு வீடியோவில் போட்டிருக்கிறேன். நான் வாங்கியிருக்கலாம். அது வாங்கி பாருங்க கழுவி காய வச்சு அரைச்சி வச்சுருக்கிறேன். அருமையாக இருக்கும் அந்த சோளம், வெள்ளை சோளம். கம்பு மா கம்போட கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கும் இல்லையா, அதை நான் வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். சரியா? இப்போ இதில் வந்து ரொட்டி சுட போகிறேன். அது எப்படி செய்கிறேன்றதை காமிக்கிறேன் உங்களுக்கு. ரொம்பவே அருமையாக இருக்கும் அந்த ரொட்டி, அட்டகாசமாக இருக்கும். ஒரு தடவை நான் எங்கள் பாட்டி இன்றைக்கி செய்கிறேன், நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வெள்ளை சோளம் வந்து விற்கிது கடைங்களில். ஒரு கிலோ வாங்குங்க ஃபஸ்ட்டு. ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா போதும், நிறைய வாங்காதீங்க. ஒரு கிலோ வாங்கி கழுவி நல்லா வெயிலில் காய வச்சிட்டிங்கன்னா போதும், அருமையாக இருக்கும். போய் மிஷினில் அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். இது ஒரு கிலோ தான். மிஷினில் அரைச்சிட்டு வந்து வச்சுட்டு பாட்டி இப்போ சுடுற மாதிரி சப்பாத்தி செய்யுங்க, கொழுக்கட்டை செய்யுங்க, நிறைய புட்டு செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வெள்ளை பாருங்கள், இந்த மெஷர்மெண்ட் கப்பில் இந்த கப்பில் வந்து அஞ்சு கப்பு போட்டுக்கிறேன் பாட்டி. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இதுக்கு அளவெல்லாம் கிடையாது. நான் உங்களுக்கு ஒரு ஒருத்தர் அளந்து காமிங்க பாட்டி, அளந்து காமிங்க பாட்டின்னு சொல்கிறீங்க, அதனால் அளந்து காமிக்கிறேன். எங்கள் நம்ம குடும்பத்துக்கு போதுமான அளவு எவ்வளோ பேர் இருக்காங்களோ அவ்வளோவுக்கு அளவு மாவு போட்டுக்கோங்க. நாலு போட்டிருக்கேன், அஞ்சு தலை தட்டி போட்டிருக்கேன். லாஸ்ட்டில் தலை நிறையா போட்டிருக்கேன். அஞ்சு கப்பு போட்டிருக்கேங்க. வெந்தயக்கீரையை போட்டுக்கலாம். வெந்தயக்கீரையை போட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. நிறைய அதில் வெந்தயக்கீரை தான் இருக்கும். ரொம்பவே நல்லது உடம்புக்கு. வாரத்தில் ஒரு ரெண்டு முறையாவது வெந்தயக்கீரையை சமைச்சு சாப்பிடுங்க. வெந்தயக்கீரையை நீங்கள் இந்த மாதிரி சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்லான்னா கூட பொரியல் செஞ்சு சாப்பிட்லாம், பருப்பில் செஞ்சு சாப்பிட்லாம். ஏற்கனவே பருப்பில் பாட்டி போட்டு காமிச்சிருக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா பரங்கிக்காயை போட்டுக்கலாம். அதாவது மஞ்சள் பூசணி, மெட்ராஸ் பாஷையில் சொல்லணுன்னா மஞ்சள் பூசணி. ஊர் பக்கம்லாம் பரங்கிக்கான்னு தான் சொல்லுவோம். மெட்ராஸில் வந்து இது மஞ்சள் பூசணி தான் சொல்லுவாங்க. சில்லி பேஸ்ட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். சீரகமும் போட்டுக்கலாம். இந்த சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நிறைய போடக்கூடாது, ஒரு டீஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். கொஞ்சம் பட்டை பொடி, பட்டை வச்சுருக்கேன் பாருங்கள். பட்டை பொடி வந்து ஒரு சிட்டிகை பாருங்கள், ஒரே ஒரு சிட்டிகை போட்டால் போதும். இந்த மாவுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம். உப்பு பாட்டி ஸ்பூனில் போடல, ஒரு ஸ்பூனில் போட்டால் பாட்டிக்கு அளவு தெரிய மாட்டேங்குது, அதனால் கையிலே போட்டுக்கிறேன். போட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். தண்ணி ஊற்றி கடலை மாவில் செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த மாவு நம்ம அரைச்ச உடனே பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை சோளம் வந்து தித்திப்பாக இருக்கும் மாவு. இது வடநாட்டு சமையல் தான், நம்ம நாட்டு சமையல் கிடையாது. வெந்தயக்கீரையெல்லாம் அவங்க தான் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. விதவிதமாக வெந்தயக்கீரை பண்ணுவாங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சப்பாத்தி மாவு ப நம்ம சப்பாத்திலாம் செய்வோம் இல்லையா, அதே பதத்தில் பிசைஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும், வேறு எதுவுமே இல்லை. சப்பாத்தி மாவு மாதிரியே தான் இது நல்லா வரும். அவங்கெல்லாம் வந்து கையிலேயே தட்டி போடுவாங்க, நம்மளுக்கு அது தட்ட வராது. பாட்டி வீடியோ முழுசாக பாருங்கள், பாட்டி வீடியோ ரீச் பண்ணி விடுங்க. பாட்டியும் ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேர்லாம் யூஸாக பார்க்குற மாதிரி வரும். பாட்டியும் ஒரு காலத்தில் நிறைய பேர் பார்க்குற மாதிரி வருவோம் இல்லையா? இப்போ கொஞ்சம் பேர் தான் பார்க்குறீங்க, பரவாயில்ல. அதுவும் நாளாக நாளாக பாட்டிக்கு ரீச் ஆயிரும். அப்படி தான் சந்தோஷப்பட்டுக்கணுமே தவிர, ஆஹா அதில் ஒரு லட்சம் வந்திருக்குதே நம்மளுக்கே நம்மளுக்கு வரல அப்படிலாம் இல்லை. நானும் ஒரு நாளைக்கு நிறைய பேர், ஒரு லட்சம் பேர், ஐம்பதாயிரம் பேர், ஒரு இருபதாயிரம் பேர், பத்தாயிரம் பேர் பார்க்குற மாதிரி வருவேன், சரியா? அதனால் பாட்டி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, யாரும் அவ்வளோவா பார்க்கலையே, பரவாயில்ல, அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், அவ்வளோதான். மெதுவாக ரீச் ஆகும், ஒன்றும் பிரச்சனையே இல்லை, மெதுவாக ரீச் ஆகுது. ஆனால் பாருங்கள், பாட்டி வீடியோ முழுசாக பாருங்கள்.
ம் பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சுங்க. அவங்க எவ்வளோ அழகாக வந்துருச்சுன்ட்டு இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. சர்க்கரை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சப்பாத்தி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு நான் உருளைக்கிழங்கு மசாலா பண்ணி வச்சுருக்கிறேன். பருப்பு சாம்பாரும் வச்சுருக்கிறேன். முருங்கைக்காய், கத்திரிக்காய், மஞ்சள் பூசணி இதெல்லாம் போட்டு சாம்பாரும் வச்சுருக்கிறேன் இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு. இது கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். பாருங்க, பத்து நிமிஷம் இல்லை, கொஞ்சம் நேரமே ஆயிடுச்சு. பாட்டி மூடி வச்சுட்டு பாத்திரம் கழுவ போயிட்டேன். இப்போ வந்து இதில் சப்பாத்தி மாதிரி எடுத்துக்கலாம். சப்பாத்திக்கு வேணுங்கிற அளவுக்கு சப்பாத்தி எப்படி திரட்டுவோமோ அந்த அளவுக்கு உருண்டை எடுத்துக்கணும். பாருங்கள், மாவு கொஞ்சம் இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கொஞ்சம் விரிசல் விடுற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப அழுத்தி பண்ணக்கூடாது. இது வந்து கோதுமை மாவு சப்பாத்தி கிடையாது, நம்ம வந்து சோள மாவு சப்பாத்தி. பெரு ரொம்ப அழுத்துனிங்கன்னா பிரிஞ்சு வரும். ரொம்ப அழுத்தாதீங்க, ரொம்ப பெருசாக வைக்காதீங்க. நெய் ஊற்றிருக்கிறேன். நெய் ஊற்றினா அப்படி தான் புகை மாதிரி வரும். உங்களுக்கு நீங்கள் நெய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் நெய் ஊற்றி செய்கிறேன். நெய் ஊற்றி சுட்டால் கொஞ்சம் நல்லா அந்த கா இது சோள மாவுக்கு நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. என் பேரனுக்கு ரொம்ப பிடிக்கும் நெய் ஊற்றினா, அதனால தான் நெய் ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு நெய் வேணாட்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது ஒன்று வந்து பாட்டி கையில் கையில் தட்டி போட்டிருக்கிறேன் சின்னதாக. நீங்கள் கையிலையும் தட்டிக்கலாம். கையில் தட்ட தெரிஞ்சால் கையில் தட்டி போடுங்க. நீங்கள் மத்தில் நம்ம சப்பாத்தி கட்டையில் உருட்டி போட்டிங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக உருட்டி போடுங்க, ரொம்ப பெருசாக உருட்டி போடக்கூடாது. சப்பாத்தி மாதிரியே எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்பவே அருமையாக இருக்கும். நல்லா மெதுவாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, மெதுவாக இருக்கும், நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு மசாலா, பூசணிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், வெள்ளை சோளம் சப்பாத்தி ரொம்பவே அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணாமல் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்ட்டு பாட்டிக்கு சொல்லுங்கள். ரொம்பவே பாட்டி ஈஸியானது தான் சொல்லி கொடுத்துருக்குறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும், உடம்புக்கு ஹெல்த்தியானது கூட. ரொம்ப இப்போ அடிக்க இப்போ லஞ்சுக்கு தான் பாட்டி பண்ணியிருக்கிறேன். காலையில் டிஃபனுக்கு வந்து சாப்பிட்டாங்க, கூழு காய்ச்சினா குடிச்சிட்டாங்க. இப்போ வந்து வெள்ளை சோளம் சப்பாத்தி செஞ்சுருக்கிறேன். ரொம்ப சப்பாத்தி அப்படியே மெதுவாக நல்லா நைஸாக இருக்கும். பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நைஸாக இருக்கும் சப்பாத்தி, அப்படி இருக்கும். ரொம்பவே நைஸாக இருக்கும் சப்பாத்தி. சாப்பிட்றதுக்கு அப்படியே மெதுவாக நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு பாட்டிக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாட்டிக்கு நீங்கள் இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடணுன்னு தான் பாட்டி வந்து பாட்டி என்ன செய்கிறேனோ அது உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. குழந்தைங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்க இன்ட்ரெஸ்ட்டாக நல்லாவே சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு வந்து ஒரு புதுமையாக இருக்கும் அவங்க சாப்பிட்றதுக்கு. அம்மா இன்றைக்கி புதுசாக ஏதோ சப்பாத்தி செஞ்சுருக்காங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கா அம்மா, லஞ்சுக்கு கொடுத்து விடுங்க. என் பேரனுக்கு லஞ்சுக்கெல்லாம் கொடுத்து விடுவேன். அங்கே பசங்கள்லாம் கேட்பாங்க அந்த மாதிரி லஞ்சுக்கு உங்கள் பாட்டி விதவிதமாக சப்பாத்தி செய்கிறாங்களாடா அப்படிம்பாங்க. எது எனக்கு தோணுதோ அதை நான் செஞ்சு கொடுத்துருவேன். அதை செய்ய முயற்சி பண்ணுவேன். ஓகேவா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்பவே அருமையாக இருக்குது. ஹார்டாலாம் இல்லை, அப்படியே மெதுவாக இருக்கும். இது சப்பாத்தி வந்து நல்லா உருட்டி நம்ம உருண்டே அப்படியே வராது. கொஞ்சம் மெதுவாக தான் நம்ம திரட்டணும். அப்படி உங்களுக்கு கையில் திரட்ட முடியல அப்படின்னா நீங்கள் ஒரு வாழை இலையை எடுத்து வச்சுக்கோங்க. இல்லாட்டி ஒரு பட்டர் பேட்டு பேப்பர் வச்சுக்கோங்க. இல்லாட்டி ஒரு எண்ணெய் பேப்பர் இப்படி வச்சு அதில் வச்சு தட்டுனிங்கன்னா அழகாக ரொட்டியாக சின்ன சின்னதாக வரும். அழகாக போட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையாக இருக்கும் அந்த வெள்ளை சோளம் சப்பாத்தி. செஞ்சு பார்த்துட்டு பாட்டிக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.